உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
மேற்கு கரையில் உள்ள அகதிகள் முகாமில் இஸ்ரேல் ராணுவம் வெடி வைத்து தகர்த்ததில் 20 கட்டடங்கள் தரைமட்டமாகின. முகாம் உள்ள பகுதியில் இஸ்ரேல் படையினர் கடந்த 2 வாரங்களாக உள்ளூர் தீவிரவாதிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் மேற்கு கரையில் உள்ள ஜெனீன் அகதிகள் முகாமில் அவர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். அங்குள்ள கட்டடங்கள் பயங்கரவாதிகளின் புகலிடமாக இருப்பதால் அவற்றை தகர்த்து விட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது.
أول شيء طلع.
لا لا لا، هيا فجروا.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.